என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூன் 19. இன்றைய தியானத்தின் தலைப்பு தேவன் எப்படிப்பட்டவர்? வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி நாகூம் 1 வசனங்கள் 1 முதல் 8. கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். நாகூம் 1:7. கர்த்தர் எரிச்சல் உள்ளவர், நீதியை சரி கட்டுகிறவர், உக்கிர கோபமுள்ளவர், சத்துருக்களுக்கு பிரதிபலன் அளிப்பவர், கோபத்தை சேர்த்து வைக்கிறவர், நீடிய சாந்தமுள்ளவர், மிகுந்த வல்லமையுள்ளவர், தண்டனை கொடுக்காமல் தப்புவிக்காதவர். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளில் அரணான கோட்டையானவர், அவரை நம்புகிற நம்மை நன்கு அறிந்தவர். சுமாராக தேவனுடைய 10 பண்புகள் இங்கே பட்டியலிடப்பட்டுள்ளன. அவற்றில் பாதிதான் நமக்கு மிக மிக பிடித்தவை. அடுத்த பாதி எரிச்சல், கோபம் என்று சொல்லி நமக்கு பயமளிப்பவை. ஆனால் கர்த்தர் இருவகை பண்புகளும் கலந்தவர் என்பதுதான் உண்மை. ஏன் இப்படி எதிர்மாறான பண்புகள் இறைவனிடம் இருக்கின்றன? அவர் நேர்மையுள்ள நீதிபதியாக மனிதர் யாவர் மீதும் பட்சபாதம் இல்லாதவராக இருக்க வேண்டுமென்றால் அவரிடம் அன்பும் இருக்க வேண்டும், கோபமும் இருக்க வேண்டும். நாகூம் தீர்க்கதரிசி எடுத்த எடுப்பில் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை சொல்கிறாரே, ஏன்? இங்கே தேவன் செயல்படவிருக்கும் ஒரு முக்கியமான கட்டத்தை முன் அறிவிக்கிறார். நொறுக்கப்பட்டு துன்பப்பட்டு கொண்டிருக்கும் யூதா நாட்டிற்கு ஆறுதல் தேவைப்படுகிறது. அந்த நொறுக்குதலுக்கும் துன்பத்திற்கும் காரணமான அசீரிய நாடு தண்டனைக்கு உள்ளாக வேண்டியுள்ளது. நீதியுள்ள தேவன் செயல்பட போகிறார். அவர் எரிச்சலும் வைராக்கியமும் உள்ள தேவன் என்பதை நினைவில் இருத்திக் கொள்வோம். இதே அசீரியா நாட்டின் தலைநகரான நினிவேயை நோக்கி சுமார் 120 ஆண்டுகளுக்கு முன் யோனா தீர்க்கதரிசி கண்டித்து பேசினார். உடனே மன்னனும் மக்களும் மனம் திரும்பினர், தண்டனைக்கு தப்பிவிட்டனர். இப்போதோ அசீரியர் அப்படி இல்லை. அவர்களுக்கு தண்டனை நிச்சயம் என்பது உறுதியாயிற்று. அவர்களால் பாதிக்கப்பட்ட யூத மக்களுக்கு நாகூம் தீர்க்கதரிசி ஆறுதலாக பேசுவதே நாகூம் என்ற நூலின் உள்நோக்கம். சரி, இது வரலாறு. இன்று நாம் இதில் என்ன கற்றுக்கொள்கிறோம்? அசீரியர் போன்ற கொடியவர் எவராலும் அல்லது வேறு கொடுமை எதானாலும் பாதிக்கப்பட்டிருக்கிறோமா? கர்த்தர் எரிச்சலோடு கொடியவரை தண்டித்து கொடுமையை நம்மை விட்டு அகற்றுவார். அவரை நம்பி இருக்கிற நம்மை அவர் நன்கு அறிவார். ஆண்டவர் நமக்கு அரணான கோட்டை, அவரை அண்டிக் கொள்வோம். தேவன் இரக்கமும் எரிச்சலும் உள்ளவர். அவரிடம் மன்னிப்பும் உண்டு, தண்டனையும் உண்டு. தேவன் இரக்கமும் எரிச்சலும் உள்ளவர். அவரிடம் மன்னிப்பும் உண்டு, தண்டனையும் உண்டு. ஜபம். இறைவா, எங்களைச் சூழ கொடியவர்களும் கொடுமைகளும் உண்டு. எங்களை காத்து கொள்ளும். ஆமேன்.